Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பாருங்கள், இளநீர் பாயாசம் நான் லைவில் போட்டேன். அப்புறம் சரி நம்ம ஒரு வீடியோவாகவும் இதை போடுவோம் அப்படின்ட்டு இப்போ வந்து நான் வந்து இளநீர் பாயாசத்துக்கு என்னென்ன சேர்த்துருக்கேன் இதுலனா, பால் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நல்லா கெட்டியான திக்கான பால் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறம் மூணு இளநீர் இளநீர் தண்ணியை தனியாக எடுத்துக்கிட்டேன். அந்த தோசை பதத்தில் இருக்க அந்த இளநீ ஒன்று வெட்டி அதை மிக்சியில் போட்டு நான் அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். நல்லா கொர கொரப்பாக அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இளநீயில் நம்ம அந்த வழுக்க பதத்தில் இருக்க இளநீயில் பிட்டு பிட்டாக பிச்சு கையாலேயே பிச்சு அதையும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் நம்ம நெய் கொஞ்சம் போட்டு நெய்யில் வந்து நம்ம முந்திரி திராட்சையை பொரித்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சையை பொரித்து போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவும் நெய்யிலே பொரித்து, ஏன்னா கொஞ்சம் தடிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அரிசி மாவை நெய்யிலே பொரித்து நான் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், இது இந்த பாயாசம் இளநீர் பாயாசம் வந்து அவ்வளோ வாசமாக எப்படி நம்ம நெய்யெல்லாம் போட்டு செய்கிறோம்ல, அதனால நல்லா கம கம கமன்னு வாசமாக சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இளநீ தண்ணியை சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு பாயாசம் பாருங்கள், இளநீர் பாயாசம். இது வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பாயாசம்தான். இப்போ நம்மளுக்கு அந்த இளநீர்லாம் அப்படியே குடிக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கடித்து கடித்து குடிக்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே நல்ல ஒரு இளநீர் பாயாசம்தான். நீங்களும் வந்து இளநீர் கிடச்சா விட்டுறாதீங்க. இந்த இளநீரில் வந்து ரொம்பவே ஒரு மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வயிற்றுல ஒரு வயிறு வலி, ஸ்டோன் பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த இளநீர் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம் இல்லையா. அதுவே சின்ன குழந்தைங்க குடிக்கும்போது குளிர்காலம் வேண்டாம் ஜுரம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் நம்ம இது மாதிரி ஹீட் பண்ணி நம்ம பாயாசம் மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க நம்ம பயப்படாமல் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பாயாசம்தான் இது. அது மாதிரி நம்ம விசேஷ நாட்களில் தை வெள்ளி இது மாதிரி விசேஷ நாட்கள்லாம் இளநீர் பாயாசம் வச்சு நம்ம சாமிக்கு படைக்கிறோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு நல்லது. இளநீர் பாயாசம் வந்து ஒரு ஒரு ச நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு இதுதான். நம்ம வந்து இந்த இளநீர் பாயாசம் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம இளநீர் பாயாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் சேர்த்து நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து எனக்கு மரத்தில் இளநீர் தேங்காய் வெட்டினாங்களா, சரி உடனே அப்படியே நான் மரத்தில் ஒரு நாலு இளநீ பிச்சு போடுங்க அப்படின்னு சொன்னேன். பிச்சு போட்டாங்க. அதை வச்சு இப்போ நான் வந்து பாயாசம் செஞ்சுருக்கேன். நீங்களும் இளநீர் கிடச்சா பாயாசம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லாயிருக்கும். நம்ம அடிக்கடி விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு நம்ம எல்லா இதுலேயும் பாயாசம் செஞ்சு கொடுத்துருப்போம் இல்லையா? அதனால கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம இந்த பாயாசம் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் இளநீர் பாயாசம் வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இளநீர் பாயாசம் வந்து நிறைய இதில் நிறைய தெம்புகள்லாம் இருக்குது. நம்ம வந்து காலை நேரத்தில் வந்து ஹீட் அதிகமாக இருக்குது அப்படின்னா, உடம்புல வந்து ஹீட் இருக்குது அப்படின்னா, ஹீட் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இளநீ குடிக்கிறோம் இல்லையா காலை டயத்துலையே. அதுவும் வெயில் காலத்தில் சித்திரை வைகாசினாவே இளநீ வண்டி யார் கொண்டு வராங்க, மார்க்கெட்டுக்கு போனால் இளநீ வாங்கிட்டு வாங்க அப்படின்லாம் சொல்லுவோம் நம்ம. அதனால இந்த பாயாசம் வந்து ரொம்பவே நல்லது. நீங்கள் பயப்படாமல் குழந்தைங்களுக்கு இளநீர் பாயாசம் செஞ்சு கொடுங்க. நான் லைவாக போட்டதுனால லைவில் போட்டதுனால இதை வந்து இளநீர்லாம் உங்கள்கிட்ட காட்ட முடியலை. நீங்கள் இளநீர் பாயாசங்கிறது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப மணமும் ருசியும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இளநீ கிடச்சா விட்டுறாதீங்க. இளநீர் பாயாசம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் இளநீர் பாயாசம் பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே பாய், நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம். Bakkiyam creational சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.